இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் கிறிஸ்துவுக்கு கட்டுப்பட்ட வாழ்வு என்ற தலைப்பிலே இன்றைய நாளினுடைய நற்செய்தியை சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஒரு நாள் சீனாவிலே ஒரு குழுவை சேர்ந்த பல விதமான மனிதர்கள் ஒரு சுற்றுலாவிற்காக சென்றிருக்கின்றார்கள். அந்த இரவு காலதாமதம் ஆகிவிட்ட காரணத்தினால், இருள் சூழ்ந்துவிட்ட காரணத்தினால், ஒரு புத்தர் கோவிலிலே இருந்த அந்த சாமியார் அவர்களை அந்த கோவிலிலேயே தங்க வைக்கிறார். அப்படி தங்க வைத்துக் கொண்டிருந்த பொழுது இரவு பனி அதிகமாக பெய்து கொண்டிருக்கிறது. முதியவர்களும் சிறு பிள்ளைகளும் மிக கஷ்டப்படுகிறார்கள். இந்த நிலைமையிலே அந்த சாமியார் என்ன செய்கிறார் என்றால், அந்த கோவிலிலே இருந்த ஒரு மர புத்த சிலையை, புத்தருடைய சிலையை எடுத்து அந்த சிலையை எரிக்கின்றார். எரித்து வெப்பத்தை உண்டாக்கி அந்த வெப்பத்தின் வாயிலாக அந்த சிறு பிள்ளைகள் வயதானவர்களுடைய குளிரை போக்கி அவர்களை உறைய வைக்கின்ற அந்த குளிரிலிருந்து காப்பாற்றுகிறார். அடுத்த நாள் காலை மற்ற குருக்களுக்கு இந்த செய்தியானது சொல்லப்படுகிறது. அவர்கள் இந்த குருவை அடித்து சித்திரவதை செய்கின்றார்கள். நீ செய்தது பெரிய தவறு என்று சுட்டி காட்டுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதை போன்ற ஒரு செயல், இதே காரியத்தில் இருக்கிற ஒரு செயல்தான் இன்றைய நற்செய்தியிலே செய்யப்படுகிறது. சீடர்கள் பசியின் மிகுதியினால் கதிர்களை கொய்து உண்கிறார்கள். ஆனால் அது இந்த விலக்கப்பட்ட நாளிலே வருகின்ற காரணத்தினால் அது சட்டப்படி தவறு என்று பரிசேயர்கள் சுட்டி காட்டுவதை இந்த நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். ஏதோ உணவினுடைய மிகுதியினால், ஏதோ ஒரு பொத்தாம் பொதுவாக வழியிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது தானியங்களை பறித்து அவர்கள் உண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அது பாவமாக கருதப்படுகிறது. ஆனால் இயேசு ஏன் சீடர்களுக்காக இவ்வாறாக பேசுகிறார், அது சரியில்லை என்று சொல்லுகிறார் என்றால், பசியின் மிகுதியினால் அவர்கள் அதை செய்கிறார்கள். ஆனால் சட்டப்படி அது தவறாக இருந்தாலும் இயற்கையின் உபாதைகளின் காரணமாக சட்டம் விலக்கி வைக்கப்படுகிறது. மனிதனுடைய பசி அங்கு மதிக்கப்படுகிறது என்பதை இயேசு சுட்டி காட்டுகிறார். இதற்கு எடுத்துக்காட்டாக இயேசு பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறார். குரு அபிமெலேக்கினுடைய காலத்திலே தாவீது சவுலிடமிருந்து தப்பித்து வந்து அவரிடம் தஞ்சம் புகுந்த பொழுது மிகவும் பசியோடு இருந்தார்கள். அப்பொழுது அபிமெலேக் சென்று, ஒரு குருவானவர் தெரிந்திருந்தும், அவருக்கு தெரிந்திருந்தும் குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை ஆலயத்திலிருந்து எடுத்து வந்து அவர்களுக்கு கொடுக்கிறார். அந்த குருவிற்கு நன்றாக தெரியும் அது தவறு என்று. ஆனாலும் அவர் அதை செய்கிறார் என்றால் அந்த மனிதர்களுடைய பசியை அவர் மதிக்கின்றார். அந்த பசியை இறைவன் புரிந்து கொள்கிறார் என்பதை இந்த நற்செய்தியிலே நாம் பார்க்கலாம். இரண்டாவது கருத்தாக நாம் சிந்திக்க வேண்டியது, ஒவ்வொரு சீடர்களும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறார்கள். ஏன் அவ்வாறு பிரதிபலிக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, பரிசேயர்கள் சீடர், இயேசுனுடைய சீடர்கள் தான் கதிர்களை கொய்கிறார்கள், தவறை செய்கிறார்கள். ஆனால் பரிசேயர்கள் சுட்டி காட்டுவதோ இயேசுவை சுட்டி காட்டுகிறார்கள். ஏன் அவ்வாறு சுட்டி காட்ட வேண்டும் என்றால், நாம் கிறிஸ்துவின் உறுப்புகளாக இருக்கிறோம். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே நாம் அழகாக வாசிக்கலாம். நாம் கிறிஸ்துவின் உறுப்புகளாக இருப்பதால் நாம் எந்த செயலை செய்தாலும் அது கிறிஸ்துவினுடைய பெயரை பாதிக்கின்றது. அதனால்தான் நம்மை கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறார்கள். வேறு எந்த மதத்திற்கும் கடவுளுடைய பெயரோடு இணைக்கப்பட்ட ஒரு மத பெயர் கொடுக்கப்படுவதில்லை. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது கிறிஸ்து அவர்கள், அவர்கள் கிறிஸ்து. எனவே நாம் செய்கின்ற எல்லா செயல்களும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறது என்ற மனநிலையை நாம் கொண்டு வாழ்கின்ற பொழுது கிறிஸ்துவுக்கு கட்டுப்பட்ட வாழ்வை நம்மால் வாழ முடியும் என்ற சிந்தனையை நாம் மனதில் கொண்டவர்களாக இன்றைய நாளினுடைய நற்செய்தியை தொடர்ந்து தியானித்து வாழ்வாக்குவோம். ஆமென்.